அங்கம் காப்பவளே அங்காளம்மா, இந்த அகிலம் காப்பவளே செங்காளம்மா. அங்கம் காப்பவளே அங்காளம்மா, இந்த அகிலம் காப்பவளே செங்காளம்மா. உலகெங்கும் நிலைப்பவளே ஓங்காரியம்மா, உலகெங்கும் நிலைப்பவளே ஓங்காரியம்மா, நீயும் ஒய்யாரமாக வந்து அருள் தாடியம்மா, இங்கே ஒய்யாரமாக வந்து அருள் தாடியம்மா. எட்டு பட்டியானாலும் தூரதேசம் போனாலும், எட்டு பட்டியானாலும் தூரதேசம் போனாலும் ஆத்தாவும் சந்நிதிக்கு ஓடி வந்துடுவோம், அருள் வேண்டி மனம் உருகி பாடி நின்றிடுவோம். எட்டு பட்டியானாலும் தூரதேசம் போனாலும் ஆத்தாவும் சந்நிதிக்கு ஓடி வந்துடுவோம், அருள் வேண்டி மனம் உருகி பாடி நின்னுடுவோம். முளைப்பாரி ஏந்திக்கிட்டு மனதார நேர்ந்துக்கிட்டு, முளைப்பாரி ஏந்திக்கிட்டு மனதார நேர்ந்துக்கிட்டு முன்னேறி வாரோம் அம்மா ஊர்வலமாக, நீயும் அருள்வாக்கு தாடியம்மா என் குலம் வாழ. முன்னேறி வாரோம் அம்மா ஊர்வலமாக, நீயும் அருள்வாக்கு தாடியம்மா என் குலம் வாழ. குத்து விளக்கேத்தி வச்சு குங்குமத்தை பூசி வச்சு, குத்து விளக்கேத்தி வச்சு குங்குமத்தை பூசி வச்சு, வேப்பிலையில் ஆட கட்டி அழகு பார்க்கவா அம்மா, வயிறார அன்னமிட்டோம் ஊரை காக்கவா. வேப்பிலையில் ஆட கட்டி அழகு பார்க்கவா அம்மா, வயிறார அன்னமிட்டோம் ஊரை காக்கவா. அங்கம் காப்பவளே அங்காளம்மா, இந்த அகிலம் காப்பவளே செங்காளம்மா. ஊரெங்கும் நிலைப்பவளே ஓங்காரியம்மா, ஊரெங்கும் நிலைப்பவளே ஓங்காரியம்மா, நீயும் ஒய்யாரமாக வந்து அருள் தாடியம்மா, இங்கே ஒய்யாரமாக வந்து அருள் தாடியம்மா, என்றும் ஒய்யாரமாக வந்து அருள் தாடியம்மா அம்மா.